Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஜப்பானிய தூதுவர் அகியோ இசமோட்டாவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
இலங்கை தற்போது எதிர்கொண்டுள்ள பேரிடர் நிலைமை குறித்து இரு தரப்பினரும் நீண்ட கருத்துக்களை இங்கு பரிமாறிக்கொண்டனர். சிறப்பு மதிப்பீடு மற்றும் நிவாரணக் குழுக்களை ஜப்பான் இலங்கைக்கு அனுப்பி வைத்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதேபோல் கடந்த காலங்களில் இலங்கை இதுபோன்ற பேரழிவுகளை எதிர்கொண்ட போது ஜப்பான் ஒரு நீண்டகால நண்பராக இலங்கையை தனிமைப்படுத்தாது போல் இம்முறையும் தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டுக்கொண்டார். சேதமடைந்த வீதிகளை நவீனமயமாக்கவும் தொடர்ந்து போக்குவரத்து பாதைகள் கட்டமைப்புகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கும் ஜப்பானிய அரசாங்கத்தின் விசேட நிபுணத்துவ அறிவையும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளையும் படிமுறையாக இலங்கைக்கு பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். உட்கட்டமைப்பு வசதிகளில் ஏற்பட்டுள்ள பரந்த சேதங்கள், பாரிய வாழ்வாதார இழப்பு, இடப்பெயர்வு மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு காணப்படும் இடர்பாடுகள் உள்ளிட்ட இந்த பேரழிவு தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தூதுவருக்கு விளக்கம் அளித்துள்ளார். பிரதான வைத்தியசாலைகளில் இன்னும் தண்ணீர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் பேரழிவுக்கு பிறகு ஏற்படக்கூடிய தொற்று நோய் சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கு இது தடையாக அமையும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த நேரத்தில் இலங்கைக்கு ஜப்பானின் ஆதரவு மிகவும் இன்றியமையாதது என்று சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் இந்த நெருக்கடியான நேரத்தில் மனிதாபிமான உதவிகளை துரிதமாக இலங்கைக்கு பெற்றுத் தருமாறும் தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கிடைக்கும் அனைத்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிவாரணங்களும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்ட சமூகங்களை சென்றடைவதனை உறுதி செய்ய வெளிப்படையான பொறுப்புணர்வுள்ள மற்றும் அரசியல் மயமாக்கப்படாத பொறிமுறையொன்றை ஸ்தாபிப்பது தொடர்பிலும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தூதுவரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்.